ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதாவது உஸ்மான் இப்னு மதுஊன், இதுல நிறைய செய்திகள் அதை சொல்லாம போற நேரத்துக்கு காரணமா சொல்லாம போறது நல்லது இல்லை. அதனால உஸ்மான் இப்னு மதுஊன் ரலியல்லாஹு அன்ஹு மிக பேணுதலாக வாழ்ந்த ஒரு நபித்தோழர். அவரை பார்க்கறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அங்க வாராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் எல்லா ஜனாசாக்களும் இந்த பிரச்சனை இருக்கும்ன்றதை நம்ம இதுல விளங்கிக்கலாம். வந்த உடனே அவங்க உம்முல் அலா என்றவருடைய ஒரு வீட்டுல தான் அவங்களுக்கு அந்த அத அஃப்வன் இந்த உம்முல் அலா என்றவருடைய வீட்டுல தான் ட்ரீட்மெண்ட்டுகள் நடந்துருந்துச்சு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு வந்த உடனேயே அவரை பத்தி விசாரிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ங்களை கண்ட உடனேயே அவங்களுக்கு ஒரு உணர்ச்சி ஒன்று வந்து அவங்க என்ன சொல்றாண்டா, யா அப சாயிப், அபு சாயிபே, உஸ்மான் இப்னு மதுஊன், அபு சாயிபே லக்கத் அக்ரமக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்திட்டான், அல்லாஹ் தஆலா உங்களை சங்கப்படுத்திட்டான் அப்படின்னு உஸ்மான் இப்னு மதுஊன் அதான் அவர் ஜனாசாவை பார்த்து சொல்றாங்க. சங்கப்படுத்திட்டான்டா என்ன, அதாவது அல்லாஹ் தஆலா எனக்கு என்ன செஞ்சான், சொர்க்கத்துக்குள்ள அவருக்கு சொர்க்கத்தை கொடுத்துட்டான், அவர் சொர்க்கவாதி, அதான் அர்த்தம். அந்த ஷஹாதத்து மூலம் அல்லாஹ் தஆலா உங்களை கண்ணியப்படுத்திட்டான்னா அவங்கள வந்து என்ன சொர்க்கவாதி அப்படின்னு சொல்றானே அர்த்தம். அந்த வார்த்தையை சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டா உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டான். உஸ்மான் இப்னு மதுஊன் ரசூலுல்லாஹ்வுக்கு அவ்வளவு நெருக்கமான நபி நபித்தோழர். இன்னும் சொல்ல போனால் அதாவது உமர் இப்னுல் கத்தாப் மகன் அப்துல்லா இப்னு உமருடைய அதாவது மாமனார், அவர் அவருடைய மாமனார் ஜைனப் பின்து மதுஊன் தான் அப்துல்லா இப்னு உமருடைய தாயார், இல்லைங்களா, உமருடைய மனைவி, அவருடைய சகோதரி. முக்கியமான நபித்தோழர், நெருக்கமான நபித்தோழர். இருந்தாலும் கூட உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டான். நான் அல்லாஹ்வுடைய தூதர், எனக்கே என்னை பற்றி தெரியாது நாங்க ரசூலுல்லாஹ். மறுமை நாளுடைய முடிவுகள் வாக்களிக்கப்பட்ட முடிவுகளாயினால் ரசூலுல்லாஹ் இறுதி முடிவுடைய முடிவு யார கையில இருக்குது? அல்லாஹ்வுடைய நாட்டை அல்லாஹ் வாக்களிச்சா மாறு செய்யப்பட எந்த சந்தேகம் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹ் அதுல என்ன செய்யல, முடிவுக்கு வரல. நான் அல்லாஹ்வுடைய தூதர், எனக்கே என்ன நடக்கும்னு எனக்கு என்ன தெரியாது, நீங்க எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள். ஆனா நானும் அவருக்கு நலவை ஆசை வைக்கிறேன் சேர்த்து சொன்னாங்க. வ அன அர்ஜூ லஹுல் கைர், அவருக்கு நல்லது நடக்கணும் என்று நான் என்ன செய்கிறேன், நானும் ஆசை வைக்கிறேன். இப்படி சொல்லாதீங்கன்னா ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதருடைய மஜ்லிஸ்ல இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நபித்தோழருக்கு அப்படி சொல்லாதீங்க அப்படின்றாங்க. பேணுதல் உச்சகட்டமாக இருந்தவர். நான் வந்து ஆண்மை நீக்கம் செய்து கொண்டு வணக்கத்தில் ஈடுபடவான்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் மறுத்துட்டாங்க. வலவ் அதினலஹு, அவருக்கு அனுமதியை கொடுத்திருந்தால் லஹ்தசைனாண்டு சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க சொல்றாங்க, நாங்களும் அதுல என்ன செஞ்சிருப்போம், ஆண்மை நீக்கம் செய்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டிருப்போம் என்று. அப்படிப்பட்ட ஒரு நபித்தோழருக்கு இந்த வார்த்தை. ஆனால் அல்லாஹ் தஆலா அந்த உம்முல் அலாவுடைய வார்த்தை உண்மைப்படுத்துறது போல அடுத்த உங்களுக்கு சரியான கவலை. ரசூலுல்லாஹ் அதை சொன்னதோட உம்முல் அலாவுக்கு வேதனை. வேதனைடா இப்ப சில மக்களை பார்க்கிற டைம்ல அவங்க சொர்க்கத்துக்குரியவர்கள் போல விளங்கக்கூடிய ஒரு மனிதராக இருப்பாரு, ஆனா நம்ம வார்த்தை சொல்ல இயலாதே, அவங்களுக்கு வேதனை. அன்று இரவு அவங்களுக்கு கனவு, அவங்களுக்கு ஒரு கனவு, உம்முல் அலாவுக்கு சொர்க்கத்துல ஒரு உஸ்மான் இப்னு மதுஊனோட சம்பந்தப்பட்ட ஒரு நீரோடை, ஒரு ஆறு ஓடுவது போல ஒரு கனவு என்ன செய்யறாங்க காண்றாங்க. விடிஞ்ச உடனே ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அல்லாஹ்வின் தூதரே இப்படி ஒரு கனவு கண்டேன்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உஸ்மான் இப்னு மதுஊனுக்காக சொர்க்கத்தில் ஓடும் நதி என்றாங்க.
அப்ப பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த அவங்கள தாழ்த்தவோ எதுக்கோ சொல்லல. எதுக்கு சொன்னாங்கன்னா வார்த்தை சொல்லி நம்ம என்ன செய்யக்கூடாது, அழிந்து விடக்கூடாதுன்னு சொன்னாங்களே தவிர அந்த சப்ஜெக்ட் கனவுல காணப்பட்ட உடனே அந்த கனவுக்கான விளக்கத்தை ரசூலுல்லாஹ் என்ன செய்தார்கள், அதை சொன்னார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு மிக முக்கியமான ஒரு பகுதி, நம்ம நடந்து கொள்ள வேண்டிய விஷயம்.